சிறுநீரகம் அப்படிங்கிறது யூரினரி சிஸ்டத்தோட ஒரு அங்கமாக இருக்குது அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். சிறுநீரகத்தோட அனாட்டமியை வந்து பார்த்தோம். இப்போது சிறுநீரகத்தோட முக்கியமான பணிகள் என்ன, எங்கே நடக்குது, அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத ஷார்ட் வீடியோவாக பார்க்கலாம். ஸோ சிறுநீரகத்தோட முக்கியமான பணி அப்படின்னு பார்க்கும்போது வளர்ச்சிதை மாற்றத்தில் கிடைக்கக்கூடிய, அதாவது மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் நடக்கக்கூடிய பெரும்பாலான கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவது சிறுநீர் மூலமாக. அடுத்தது உடலோட நீர் மற்றும் எலக்ட்ரோலைட்டோட சமநிலையை கட்டுப்படுத்துதல், அதாவது வாட்டர் அண்ட் எலக்ட்ரோலைட் பேலன்ஸ். மூணாவதாக maintains acid base balance of the blood, அதாவது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அமில மற்றும் காரம், அதாவது அதனுடைய அடிப்படை சமநிலையை வந்து பராமரிக்கிற வேலையை சிறுநீரகம் செய்யுது. அதுக்கு அடுத்ததாக இரத்தத்தோட உற்பத்தியில் சிவப்பணுக்களோட உற்பத்தி நடக்கிற இடத்துல அங்கே வந்து ஒரு ஹார்மோனை உருவாக்கி எலும்பு மஜ்ஜையில் இரத்த சிவப்பணுக்களோட உற்பத்தியை தூண்டக்கூடிய வேலையை செய்யுது. அதாவது எரித்ரோபொய்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை உருவாக்கி சுரந்து அதன் மூலமாக இரத்த மஜ்ஜையில், அதாவது நம்மளோட எலும்பு மஜ்ஜையில் தான் வந்து இரத்த சிவப்பணுக்கள் உருவாகும். அதன் உருவாக்கத்திற்கு தூண்டுதலாக இந்த எரித்ரோபொய்டின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து உங்களுக்கு செயல்படுது. அதற்கு அடுத்ததாக இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது அப்படின்னு ஒரு செயலை வந்து படித்தோம். எப்படி அப்படின்னா ரெனின் அப்படிங்கிற என்சைம், சிறுநீரகத்தில் சுரக்கக்கூடிய ரெனின் அப்படிங்கிற ஒரு என்சைம் உங்களுக்கு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய செயலை வந்து செய்கிறது. அதற்கு அடுத்ததாக வைட்டமின் டி அப்படிங்கிற அந்த விட்டமினை வந்துட்டு சாதாரணமாக எந்த விட்டமினுமே வேலை செய்திராதுங்க. எல்லாமே நம்ம உடம்புல செயல்பாட்டு வடிவம் அப்படின்னு இருக்குது, அதாவது ஆக்டிவேட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உடலில் வந்து நம்ம உடல் ஏற்றுக்கக்கூடிய அந்த வகையான கெமிக்கலாக மாற்றக்கூடிய செயலை வந்து இந்த சிறுநீரகத்தில் தான் நடக்குது. ஸோ சிறுநீரகத்துக்கு மிக முக்கியமான பணிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கழிவு நீக்கத்தில் முக்கியமான பங்காற்றுது. உடலில் ஆஸ்மோலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நீர் மேலாண்மையை சரி பண்ணுது, சமநிலையப்படுத்துது. அடுத்தது எலக்ட்ரோலைட் அப்படிங்கிற அந்த தாது உப்புக்களை வந்து உங்களுக்கு சமநிலைப்படுத்தி உடலோட சமநிலைக்கு உதவியாக இருக்குது. அடுத்தது அமிலம் மற்றும் கார சமநிலை அப்படிங்கிற விஷயத்துக்கும் சம இந்த சிறுநீரகம் தான் உதவியாக இருக்குது. அதே மாதிரி உடலோட சமநிலைன்னு சொல்லும்போது ஹோமியோஸ்டேசிஸ் அப்படிங்கிற ஒரு நிலையை சொல்லுவாங்க. அந்த நிலைக்கும் வந்து இந்த சிறுநீரகம் துணையாக இருக்குது. இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு துணையாக இருக்குது.
அடுத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதிலும் சிறுநீரகத்தோட பங்கு இருக்குது. வைட்டமின் டியை வந்து அதனுடைய செயல் வடிவத்திற்கு கால்சிட்டோசின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த என்சைமை சுரந்து இந்த விட்டமின் டியை தன்னுடைய ஆக்டிவ் ஃபார்முக்கு மாற்றக்கூடிய செயல்லையும் வந்து சிறுநீரகம் பணி செய்யுது. அதே மாதிரி உடலோட பிஹெச் அளவுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஹைட்ரஜன் அயனிகளோட அளவு, இதுதான் வந்து அமில கார சமநிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல ரெகுலேஷன் ஆஃப் பிளட் பிஹெச்சையும் இந்த சிறுநீரகம் தான் செய்யுது. எந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்க்ரீஷன்ஸ் ஆஃப் வேஸ்ட், அதாவது கழிவுப் பொருட்கள் வெளியேற்றம். அதில் என்ன மாதிரியான கழிவுப் பொருட்கள் வெளியேற்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா மற்றும் அமினோ அமிலங்கள், அப்புறம் அமோனியா, அடுத்தது கிரியாட்டினைன், அடுத்ததாக கிரியாட்டினைன் பாஸ்பேட், அப்புறமா ட்ரக்ஸ், அதாவது நம்ம ம உணவு மூலமாகவோ மருந்துகளாகவோ நம்ம உட்கொள்ளக்கூடிய அந்த ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உடலுக்கு ஒவ்வாத அல்லது உடலுக்கு தேவையில்லாத கெமிக்கல்களையும் வந்து வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யுது. அடுத்ததாக இந்த பிளட் அயான் ரெகுலேஷன், அதாவது எலக்ட்ரோலைட் பேலன்ஸ்னு சொன்னோம் இல்லையா, அந்த விஷயங்களில் பண்ணும்போது சோடியம் அயனிகள், பொட்டாசியம், கால்சியம், குளோரைடு, பாஸ்பேட் இந்த மாதிரியான அயனிகளை ரெகுலேட் பண்ணக்கூடிய வேலையும் செய்யுது. அடுத்ததாக பிளட் பிஹெச் ரெகுலேஷன், அதாவது கார அமிலத்தன்மைன்னு சொன்னோம் இல்லையா, அந்த விஷயத்துக்கு இது வந்து எப்படி ரெகுலேட் பண்ணுது அப்படின்னா பைகார்பனேட் அயனிகள் இருக்கிறத வந்து உங்களுக்கு தனக்குள்ளே மீண்டும் ரீஅப்சார்ப் பண்ணிட்டு ஹைட்ரஜன் அயனிகளை வெளியேற்றக்கூடிய வேலைகளின் மூலமாக பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த பிஹெச் வேல்யூவை ரெகுலேட் பண்ணுது. அடுத்ததாக ஹார்மோன் ப்ரொடக்ஷன், அதாவது உங்களுக்கு வந்து சிவப்பு இரத்த அணுக்கள் உற்பத்திக்கு கால்சியம், விட்டமின் டியோட செயல் வடிவத்துக்குன்னெல்லாம் சிறுநீரகம் உதவுதுன்னு படித்தோம் இல்லையா, அது என்னென்ன வகையிலன்னு பார்க்கும்போது எரித்ரோபொய்டின் அப்படின்னு சு அந்த ஹார்மோன் வந்து சிவப்பணுக்களுடைய உற்பத்திக்கு உறுதுணையாக இருக்குது, தூண்டுகோலாக இருக்குது. கால்சிட்ரால் அப்படிங்கிறது வந்து கால்சியம் ஹோமியோஸ்டேசிஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு, அதாவது விட்டமின் டியோட செயல்பாட்டு வடிவம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து இந்த கால்சிட்ரால் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் வந்து உறுதுணையாக இருக்குது. அடுத்ததாக ரெனின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து உங்களுக்கு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியதில் சிறந்ததாக இருக்குது. இதன் மூலமாக வந்து சிறுநீரகம் வந்து தன்னோட பணியை செய்யுது. இது மட்டும் இல்லாமல் இரத்தத்தோட அடர்த்தி இருக்கு இல்லைங்களா, அந்த அடர்த்தியை வாட்டர், அதாவது நீர், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நீர்த்தன்மையோட அளவை கூட்டியும் குறைத்தும் வந்து உங்களுக்கு சிறுநீரகம் உதவி செய்யுது. எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து உடலில் நிறைய திரவம் இருக்குது, உடலுக்கு தேவையான அளவுக்கு நீர் சத்து இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் உங்களுக்கு சிறுநீராக்கி நீரை வந்து வெளியேற்றம் பண்ணிடும். இல்லை உடலில் வந்து தேவைக்கு விட குறைவாக நீர் சத்து இருக்குது, இல்லை உடல் தேவைக்கான அளவுக்கு தான் நீர் இருக்குது அப்படின்னா அந்த சிறுநீர் வெளியேற்றத்தை குறைச்சிட்டு பண்ணும். இது எந்த வகை இடத்துல பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு மூளையில் இருந்து டையூரிட்டிக் ஹார்மோன், ஆன்டி டையூரிட்டிக் ஹார்மோன்னு அந்த வகையான சுரப்பு நீர்கள் வரும். அது என்ன பண்ணும்னா டையூரிட்டிக் ஹார்மோன் அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா உங்களுக்கு யூரின் செக்ரிஷன், அதாவது சிறுநீரை நீர் வந்து நிறைய இருக்குது, நீங்கள் வெளியே அனுப்பலாம் அப்படிங்கிற சமிக்ஞையை கொடுக்கும். இதே A D H hormone, anti diuretic hormone அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் இருந்துச்சுன்னா சிறுநீரகம் வந்து தனக்குள்ள கழிவு நீற்றத்துக்கு ரீசைக்கிளுக்கு வரக்கூடிய அந்த ரத்தத்தில் இருந்து நீர்மத்தை வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். இல்லை உடலுக்கு நீர் தேவை அப்படின்னு சொல்லி அந்த நீரை வந்து அதிகமாக வெளியே விடாமல் தக்க வச்சுக்கும், உடலுக்கே மறுபடியும் ரத்தத்தின் மூலமாக அனுப்பி வச்சிரும். இதெல்லாம் உங்களுக்கு சிறுநீரகத்தோட முக்கியமான பணிகளாக இருக்குது. இப்படி நடக்கும்போது அந்த கழிவு நீக்கம் அப்படிங்கிறதுல வந்து உங்களுக்கு உடம்புல இருந்து தேவையில்லாத நீரும் அந்த அயனிகளும், அதாவது அந்த கழிவுகள் நம்ம பார்த்தோம் இல்லையா, யூரியா, அமோனியா, இந்த மாதிரி கழிவுகள் எல்லாம் கலந்து சில நேரங்களில் உங்களுக்கு குளுக்கோஸும் அதிகமாக இருந்ததுன்னா அதையும் வெளியே அனுப்பிடும். சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள் அதையும் வெளியே அனுப்பும். ட்ரக்ஸ் மாதிரியான விஷயங்களையும் சிறுநீரோட சேர்ந்து கலந்து உங்களுக்கு கழிவு நீராக சிறுநீராக வெளியேற்றிவிடும்.